கரூர் மாவட்டத்தில் அரசுக்கு சட்டவிரோதமாக நடைபெற்ற குவாரியை செய்தி சேகரிக்க சென்ற நியூஸ் தமிழ் செய்தியாளர்கள் மற்றும் ஒளிப்பதிவாளர் குண்டர்களால் கடுமையாக கொலைவெறி தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளனர். இதனை திருவள்ளூர் பிரஸ் கிளப் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அதனை முன்னிட்டு இன்று 60க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் ஒன்றிணைந்து திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். தமிழக அரசு பத்திரிகையாளர்கள் மீது, பத்திரிகையாளர்களுடைய நலனில் அக்கறை கொண்டு உடனடியாக பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்ற வேண்டும். அதேபோல கரூர் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் பத்திரிகையாளர்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். குறிப்பாக எங்களது திருவள்ளூர் மாவட்டத்தில் அதிக அளவில் குவாரிகள் நடைபெற்று வருகிறது. இதில் அதிக கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு வருகிறது. எனவே செய்தி சேகரிக்க செல்லும் எங்களது திருவள்ளூர் மாவட்ட பத்திரிகையாளர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், கரூர் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட பத்திரிகையாளர்களுக்கு அரசாங்கம் உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்றும், அந்த பத்திரிகையாளர்களை தாக்கிய குண்டர்கள் மீது காலதாமதம் செய்யாமல் பாரபட்சமின்றி உடனடியாக கடுமையான நடவடிக்கை எடுத்து, மேலும் இது போன்ற பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் கடுமையான தண்டனை கிடைக்கும் என்ற ஒரு அச்சத்தை கனிம கொள்ளர்களுக்கு அரசாங்கம் உருவாக்க வேண்டும். அதை எங்களுக்கு உறுதி செய்ய வேண்டும் என்று இதன் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். தவறும் பட்சத்தில் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள பத்திரிகையாளர்கள் ஒன்றிணைந்து மாபெரும் தொடர் போராட்டங்களை நடத்துவோம் என்பதை இதன் வாயிலாக தமிழக அரசு தெரிவித்துக் கொள்கிறோம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். திருவள்ளூர் பிரஸ் கிளப்பின் ஆர்ப்பாட்டம். அதிகார பலமும் பணத்திமிரும் பத்திரிகையாளர்களை அடக்க முடியாது. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். செய்தியாளர்களை தாக்கிய குண்டர்களை கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். குண்டர்களை கைது செய். எச்சரிக்கை, எச்சரிக்கை இது, எச்சரிக்கை இது, எச்சரிக்கை இது, எச்சரிக்கை இது. விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். இனி உங்களை சும்மா விடமாட்டோம். திருடாதே, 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 திருடாதே. இயற்கை வளங்களை திருடாதே. விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
இனி உங்களை சும்மா விட மாட்டோம். இனி உங்களை சும்மா விட மாட்டோம். திருடாதே, திருடாதே. திருடாதே, திருடாதே. இயற்கை வளங்களை திருடாதே.
பத்திரிகையாளர்களும் ஒருங்கிணைந்து தமிழக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்து குரல் கொடுத்தது நம்முடைய ஒற்றுமை நிலைப்பாட்டுகின்ற வகையில் இந்த மாவட்டத்தில் நாம் முன்னெடுத்து இந்த விஷயத்தை கொண்டு சென்றது போல அனைத்து விஷயங்களையும் முன்னிறுத்தி நாம் போராட்ட களத்தை நம்ம இறங்கி செயல்படுத்த வேண்டும். மாவட்ட எஸ்பியிடம் நாம் உகந்த பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்பது இந்த சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
பத்திரிகையாளர் அனைத்து இடங்களிலும் தாக்கப்படுவது இது வந்து ஒரு வழக்கமாக காணப்பட்டு வருகிறது. இனிமேலும் வந்து எந்த ஒரு பத்திரிகையாளர் மீதும் வந்து யாரும் தாக்குதல் நடத்தக்கூடாது. அந்த தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னா நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் அந்த தாக்குதல் நடத்தப்படாமல் இருக்கும். நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து தொடர்ச்சியாக அனைத்து போராட்டங்களும் முன்னெடுக்கணும். அதே போல் வந்து அனைவரும் ஒற்றுமையாக இருந்தாவே நம்மளை யாரும் தாக்கப்படாமல் அனைவரும் வந்து சேஃபாக இருப்போம்.